ஞான கங்கை பாய்ந்து ஓடுகிறது. தன்னலமற்ற வாழ்க்கையை தெளிவுபடுத்தல் பகுதி 1. தாகம் எடுக்கும் ஒருவர் கிணறை தேடி செல்வது இந்த உலக வழக்கம். தாகம் எடுக்கும் நபரிடம் கிணறு தானாக வருவதில்லை. தாகம் உணர்ந்தவர்கள் மட்டுமே கிணற்றை தேடி வருகிறார்கள். தாகம் இல்லாதவர்களோ அல்லது இந்த தண்ணீரை குடிப்பதால் ஏற்படும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அறியாதவர்களோ ஏன் கிணற்றை தேடி செல்வார்கள்? ஆனால் ஒரு தாயைப் போலவே, கடவுள் நமக்கு தண்ணீர் எவ்வளவு முக்கியம் என்பதை அறிவார். நமக்கு தாகம் இல்லாவிட்டாலும், நாம் ஞானநீரை குடிக்க வேண்டும். எனவே, அவர் தனது பக்தர்களுக்கு தண்ணீரை வழங்க சில ஏற்பாடுகளைச் செய்கிறார். கடவுள் தனது பக்தர்களின் மீது வைத்திருக்கும் அன்பும் கருணையும் தான் முதலில் அவர்கள் மீது அறிவு மற்றும் பக்தியின் கங்கையை ஊற்றுகிறார். பின்னர், அவர்களின் தாகத்தைத் தூண்டி, அறிவுத் தேன் கலந்த கங்கையின் நீரை குடிக்க வைக்கிறார். ஞானம் பெற்ற துறவிகள் அறிவு மற்றும் பக்தியின் ஊற்றுகளாக உள்ளனர், மற்றவர்களின் ஆன்மீக தாகத்தை தணிக்கிறார்கள். உண்மையான அறிவைத் தேடுபவர்கள் அத்தகைய ஊற்றுகளைக் காண்கிறார்கள். இருப்பினும், உலகப் பொறுப்புகள் மற்றும் மாயையின் புதிரில் சிக்கித் தவிக்கும் சாதாரண மக்களுக்கு, அறிவு கங்கை அதன் செல்வாக்கின் மூலம், அறியாமை மற்றும் துன்பத்தின் தீய சுழற்சியில் சிக்கித் தவிப்பவர்களிடையே பக்தி மற்றும் விடுதலைக்கான தாகத்தை எழுப்பித் தணிக்க முடியும். இந்த அறிவு கங்கை குரு நிவ்ருத்திநாதரிடமிருந்து சந்த் ஞானேஸ்வர் வரை, சந்த் தியானேஸ்வர் முதல் முக்தபாய் வரை, முக்தபாய் முதல் சந்த் விசோபா கேசர் வரை பாய்ந்தது. இப்போது சந்த் நாம்தேவ் இந்த சங்கிலியில் இணைந்தார். அவர் விடுதலை மற்றும் அறிவின் கங்கையாக மாறிவிட்டார். அவரது மட்டுப்படுத்தப்பட்ட பக்தி தெய்வீக பக்தியாக மாறியது, அதில் பக்தரும் கடவுளும் ஒன்றாகிறார்கள். இப்போது அவர் இதை தாண்டி நகர்ந்து, ஒன்றாக மாறிய பிறகு, பக்தரும் கடவுளும் மீண்டும் தெய்வீக வெளிப்பாட்டிற்காக இரண்டாக மாறும் நிலையை அடைய வேண்டியிருந்தது. இப்போது, அவரது தெய்வீக திட்டத்தின்படி, ஒரு பெரிய பக்தி மற்றும் விழிப்புணர்வு இயக்கத்தில் தனது செயலில் பங்களிப்பைத் தொடங்க அவர் தயாராக இருந்தார்.
யாத்திரைகள் மற்றும் அபங்களில் தெளிவுபடுத்தல். குரு விசோபாவிடமிருந்து ஞானம் பெற்றதிலிருந்து சந்த் நாம்தேவ் அவரது வாழ்க்கை மாற்றமடைந்தது. கடவுளை பிரியப்படுத்துவதற்காக அவர் இனி சடங்குகள், உபவாசவிரதங்கள் அல்லது யாத்திரைகளைச் செய்யவில்லை. முன்பு செய்தது போல் கடவுளைக் காண அவர் தொடர்ந்து கோவிலுக்கு விரைந்ததில்லை. அதற்கு பதிலாக, தனது எழுத்துக்களில், சடங்குகளையும் கடவுளைப் பற்றிய வரையறுக்கப்பட்ட பார்வைகளையும், கடவுள் கோவிலில் மட்டுமே இருக்கிறார், கடவுள் பல வழிகளில் இருக்கிறார், முதலியன மறுக்கத் தொடங்கினார். இப்போது அவர் எப்போதும் பிரம்மத்தில் மூழ்கி, சுய உணர்தலில் மூழ்கியிருந்தார். ஒட்டுமொத்தமாக, அவர் வீட்டில் திருப்தியுடன் இருந்தார், ஆன்மீக உணர்தலில் மூழ்கியிருந்தார். இருப்பினும், தெய்வீக திட்டத்தின்படி, அவர் தனக்குள் இருக்கும் அறிவு கங்கையை மக்களுக்கு பரப்ப வேண்டியிருந்தது. இது அவர் யாத்திரைகளை மேற்கொண்டு மக்களுடன் இணைய வேண்டியிருந்தது. இதற்காக, இயற்கை ஏற்கனவே இந்த தெய்வீகப் பணியில் ஈடுபட்டிருந்த சந்த் ஞானேஸ்வரரை படைத்தது. சந்த் ஞானேஸ்வர் சந்த் நாம்தேவை புனித யாத்திரைகளில் தன்னுடன் வருமாறு பலமுறை கேட்டுக்கொண்டார். சமஸ்கிருதத்தில் கிடைக்கும் சிக்கலான ஆன்மீக அறிவை எளிய வட்டார மொழியில் சாதாரண மக்களுக்கு எடுத்துச் செல்வதும், அவர்களிடையே சமூக மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வை பரப்புவதும் சந்த் ஞானேஸ்வரின் குறிக்கோளாக இருந்தது. மேலும், சந்த் நாம்தேவை தனது பணியில் சேர்க்க விரும்பினார். ஆனால் இப்போது கடவுளின் பெயரால் மதத் தலங்களுக்கு பயணம் செய்வது பயனற்றது என்று அவர் உணர்ந்தார். நீண்ட யாத்திரைகளில் நேரத்தை வீணடிப்பதற்குப் பதிலாக, ஒரே இடத்தில் அமைதியாக அமர்ந்து கடவுளைப் பற்றி தியானிப்பது நல்லது என்று அவர் கூறினார். சந்த் நாம்தேவ் சந்த் ஞானேஸ்வரருடன் சேர்ந்து பல யாத்திரைகளை மேற்கொண்டு, தனது அபங்கங்கள் மற்றும் பஜனைகளின் மூலம் பொது மக்களிடையே அறிவு, பக்தி மற்றும் விழிப்புணர்வின் ஒளியை பரப்பினார். சிறிது காலத்திற்குப் பிறகு, சந்த் ஞானேஸ்வர் உயிருடன் இருக்கும்போதே சஞ்சீவினி சமாதி அடைந்தார். அவருக்குப் பிறகு, அவரது சகோதரனும் சகோதரியும் சமாதி அடைந்து தங்கள் உடலை விட்டு வெளியேறினர். அப்போது நாம்தேவுக்கு சுமார் 27 முதல் 28 வயது. அவர் ஒரு இளம் சந்த். எனவே, இந்த சந்த் ஆன்மாக்களின் மறைவு சந்த் நாம்தேவை மிகவும் வருத்தப்படுத்தியது. இந்த நிலையைக் கடக்க, விட்டலிடமிருந்து சுய வழிகாட்டுதலை பெற்றார். விட்டல், என்னையும் ஞானேஸ்வரையும் உங்களிடமிருந்து பிரிந்ததாக நீங்கள் கருதுகிறீர்களா?
நான் உங்களுடன் இருந்தால், நான் உங்களுடன் இருப்பதாகக் கருதுங்கள். எதுவும் என்னிடமிருந்து பிரிக்கப்படவில்லை, அவரும் நீங்களும். இதை புரிந்துகொண்டு, அவர் தனது துக்கத்தை வென்று, சந்த் ஞானேஸ்வரின் உடல் சமாதிக்குப் பிறகு தனது பணியை முன்னெடுத்துச் செல்ல நீண்ட பயணங்களில் தனியாகப் புறப்பட்டார். அவரது யாத்திரைகள் 25 ஆண்டுகள் தடையின்றி தொடர்ந்தன. இந்த ஆண்டுகளில் சந்த் நாம்தேவ் இந்தியாவின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் பார்வையிட்டார். மகாராஷ்டிரா, குஜராத், மத்தியப் பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், பீகார் மற்றும் பிற இடங்கள் முழுவதும் அவர் பயணம் செய்தார். கால்நடையாக நடந்து சென்று மராத்தி, இந்தி மற்றும் பஞ்சாபி போன்ற உள்ளூர் மொழிகளில் மக்களுக்கு தெய்வீக அறிவை பிரசங்கித்தார். சந்த் ஏக்நாத்தின் அறிவுரைகள். சந்த் நாம்தேவ் காலத்தில் சமூகம் மிகவும் நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்தது. சாதி அமைப்பு மிகவும் பரவலாக இருந்தது, ஏழைகள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தீண்டாமை போன்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுத்தது. மதத்தின் பெயரால் மக்களை மிரட்டி பாதிரியார்களும் பண்டிதர்களும் ஏமாற்றினர். அர்த்தமற்ற சடங்குகள், மத ஆடம்பரம் மற்றும் தியாகம் போன்ற தீமைகளுக்குப் பின்னால் தெய்வீக உண்மையின் சூரியன் மறைந்திருந்தது. சமய மற்றும் சமூக தீமைகளை எதிர்த்ததோடு, மக்களுக்கு உண்மையான தெய்வீக அறிவு மற்றும் பக்தியின் செய்தியை வழங்கிய காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப, சந்த் நாம்தேவ் ஏராளமான அபங்காக்களை எழுதினார். அவர் பொது நலனுக்காக ஏராளமான போதனைகளை வழங்கினார். மேலும் சிறிய மற்றும் ஓரங்கட்டப்பட்ட சாதிகளுக்கு கூட ஆன்மீகத்திற்கான பாதையை திறந்தார். கடவுளை அடைய உடல் ரீதியாக வலி தரும் நடைமுறைகளில் ஈடுபடுவதும் தியாகங்களைச் செய்வதும் பயனற்றது என்று அவர் தனது அபங்கங்களின் மூலம் மக்களுக்குக் கூறினார். மற்றவர்களுக்கோ அல்லது தனக்குத்தானே வலியை ஏற்படுத்துவதன் மூலம் கடவுளை பிரியப்படுத்த முடியாது. மாறாக, அவ்வாறு செய்வது ஒவ்வொரு உயிரினத்திலும் வசிக்கும் கடவுளை துன்புறுத்துகிறது. தன்னலமற்ற சேவை மற்றும் பக்தி மூலம் மட்டுமே கடவுளை சாந்தப்படுத்த முடியும். மதச் சடங்குகளை பின்பற்றி சேவைக் கடமையைச் செய்த உலக மக்களை அவர் கண்டனம் செய்தார். வேதங்களின் அர்த்தத்தைப் புரிந்து கொள்ளாமல் அவற்றை கிளிப்பிள்ளை போலப் பாடியவர்களுக்கும், தன்னலமற்ற சேவை, பற்றின்மை மற்றும் சமநிலை போன்ற கொள்கைகளை போதித்தார். அடுத்த பகுதியில் சந்த் நாம்தேவின் போதனைகள் மற்றும் நம்பிக்கைகளை விரிவாகப் படிப்போம். கடவுள் தியானம் பற்றிய பாடம் ஒரு காத்தாடி மூலம் வழங்கப்பட்டது.
சந்த் நாம்தேவ் யாத்திரைகளின் போது நடந்த ஒரு சம்பவம் உள்ளது. அவர் தனது யாத்திரைகளின் போது உண்மையை பிரச்சாரம் செய்தபோது, உலக மக்களிடையே சென்று கடவுள் பக்திக்காக நாம் ஜப பாதையை பரிந்துரைப்பார். இதைக் கேட்ட மக்கள் அவரிடம், மகாராஜ்ஜி, நாங்களும் கடவுளின் பாதையை பின்பற்ற விரும்புகிறோம், அவரை வணங்குகிறோம், ஆனால் நாள் முழுவதும் எங்கள் வேலையில் மூழ்கியிருப்பதால் கடவுளை தியானிக்க மறந்து விடுகிறோம். உலக வேலையில் ஈடுபட்டிருக்கும்போது கூட கடவுளை நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு தந்திரத்தை எங்களுக்குச் சொல்லுங்கள். நாம்தேவ் மகாராஜ் அவர்களுக்கு ஒரு காத்தாடியின் உதாரணத்தை கூறினார். அவர் கேட்டார், நீங்கள் ஒரு காத்தாடியை பறக்கவிடும்போது என்ன நடக்கும்? ஒரு காத்தாடியை பறக்கவிடும்போது, உங்கள் நண்பர்கள் உங்கள் அருகில் நிற்கிறார்கள், அவர்களுடன் நீங்கள் பேச முடியுமா? மக்கள், ஆம், என்னால் முடியும் என்றார்கள். நாம்தேவ் மகாராஜ் பதிலளித்தார், எங்கள் காத்தாடி வானத்தில் பறப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நாங்கள் அதை கண்காணித்து, எப்போதாவது நம் அருகில் நிற்கும் நம் நண்பர்களை பார்த்து அவர்களுடன் பேசுகிறோம். ஆனால் காத்தாடி கீழே விழாமல் இருக்க நாங்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்கிறோம். அவ்வளவுதான். கடவுளுடன் நாம் அதேபோன்ற தொடர்பை பேண வேண்டும். காத்தாடி ஒரு வெளிப்புறப் பொருள், ஆனால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்குள் இருக்கும் கடவுள். நீங்கள் அவரை தேட வேண்டிய அவசியமில்லை. மக்களிடம் பேசும்போது, உங்கள் வேலையைச் செய்யும்போது, மூலத்தின் மீது உங்கள் கவனத்தை வைத்திருக்க வேண்டும். இதை நீங்கள் மிகச் சிறப்பாகச் செய்ய முடியும். அதாவது, உங்கள் கைகளால் வேலை செய்யுங்கள், ஆனால் உங்கள் மனம் தொடர்ந்து கடவுளுடன் இணைந்திருக்கும். சந்த் கபீர் மற்றும் சந்த் ரவிதாஸ் ஆகியோர் வீட்டுக்காரர்களாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இருந்தனர். உலகப் பணிகளைச் செய்தாலும், அவர்கள் தங்கள் கவனத்தை கடவுள் மீது வைத்திருந்தனர், தங்கள் இதயங்களில் பக்தி வழிபாட்டில் மூழ்கியிருந்தனர். நீங்களும் அப்படி ஆக வேண்டும். சந்த் நாம்தேவின் சமாதி. சந்த தியானேஸ்வர் சமாதி அடைந்த பிறகு, சந்த் நாம்தேவ் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தனது பணியைத் தொடர்ந்தார், மக்களை உண்மை மற்றும் நீதிக்கு விழிப்புணர்வூட்டினார். கிபி 1350 இல் சந்த் நாம்தேவ் தனது 80 வயதில் காலமானார். இறப்பதற்கு சற்று முன்பு, அவருக்கு மரணம் குறித்த முன்னறிவிப்பு கிடைத்தது. எனவே அவர் தனது சீடர்கள் மற்றும் பின்பற்றுகளிடம் விடைபெற்று தனது கிராமத்தை விட்டு பண்டரிபூருக்குத் திரும்பினார்.
விட்டல் கோவிலில் அவர் சமாதி அடைந்தார். அவரது பெயரிடப்பட்ட படிகள் இன்னும் கோவிலில் ஸ்ரீ நாம்தேவ் பாயரி என்று அழைக்கப்படுகின்றன. விட்டலை தரிசிக்க கோயிலுக்குள் நுழைந்த எந்தவொரு பக்தரின் பாதத் தூசியும் அவரது நெற்றியில் விழ வேண்டும் என்று நாம்தேவ் விரும்பினார். இந்த உணர்வில் இந்த பக்தி எவ்வளவு ஆழமானது. நாம்தேவ் விட்டலின் பக்தர் மட்டுமல்ல, விட்டலை வணங்குபவர்களின் பக்தராகவும் இருந்தார். அவரது பக்தி மிகவும் ஆழமானது. விட்டலின் பக்தர்களிடையே கூட அவர் விட்டலை கண்டார். பக்தர்களின் பாதத்தூசியை அவரது நெற்றியில் தடவுவது பக்தியின் முன் வணங்குவதாகும். அவருக்கு பக்தன், கடவுள், பக்தி மூன்றும் ஒன்றாகிவிட்டன. இவ்வாறு கடவுளிடமிருந்து பிரிந்த ஒரு பக்தர் தான் பூமிக்கு அவதரித்து மீண்டும் கடவுளுடன் இணைந்து தன் நோக்கத்தை நிறைவேற்றினார். அடுத்த பதிவில் உங்கள் யாத்திரையை எவ்வாறு வெற்றிகரமாக்குவது, தன்னலமற்ற வாழ்க்கையை தெளிவுபடுத்தல் பகுதி 2 கேட்கலாம்.